Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய காலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூற்றுக்கும் அதிக கைதிகள் முறைகேடாக விடுவிப்பு. நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிப்பு. முஸ்லிம் காங்கிரஸ் தமிழரசு கட்சி ஒப்பந்தம், சாணக்கியன் விளக்கம். மாகாண சபை தேர்தல் குறித்து வெளியான தகவல். வெறும் வாய்ச்சவடால்கள், ரெலோவுக்கு சுமந்திரன் பதிலடி. வெல்டன் அனுர ஜனாதிபதியை பாராட்டும் மனோ கணேசன். மேன்ஹண்ட் இன்டர்நேஷனல் போட்டியில் இலங்கையின் பியூமால் சிந்துவுக்கு இரண்டாம் இடம். தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞன். இன்று சிஐடியில் ரணில், முடிவுக்காக காத்திருக்கும் பலர். இனி விரிவான செய்திகள். வெல்டன் அனுர ஜனாதிபதியை பாராட்டும் மனோ கணேசன். சம்பவம் செய்த சிறைச்சாலை ஆணையாளரை பதவி நீக்கி அனுர சிறப்பான சம்பவம் செய்துள்ளார், பாராட்டுக்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவில் இந்த பாராட்டை அவர் தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி மன்னிப்பு பட்டியலுக்கு புறம்பாக கைதிகள் விடுவிக்கப்படுவது தொடர்பில் இரண்டு விஷயங்கள் காணப்படுகின்றன. இது தனியொரு ஆணையாளரால் மாத்திரம் செய்யக்கூடிய சம்பவம் அல்ல. இதற்கு பின் நிச்சயமாக பலர் காணப்படுகின்றார்கள். தொடர்புடைய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அனைவரும் அடையாளம் காணப்பட்டு விசாரணை, குற்றப்பத்திரிகை, வழக்கு, சிறை தண்டனை என்ற பாதையில் பயணிக்க வைக்கப்பட வேண்டும். இந்த ஜனாதிபதி மன்னிப்பு பட்டியலுக்கு புறம்பாக கைதிகளை விடுவிக்கப்படுவது தொடர்பில் மேலும் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. இது நிச்சயமாக முதல் சம்பவமாக இருக்க முடியாது. இதற்கு முன்னைய ஆட்சி காலங்களிலும் நடந்த இத்தகைய விடுவிப்பு சம்பவ வரலாறுகளை தோண்டி எடுக்கப்பட்டு சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேன் ஹண்ட் இன்டர்நேஷனல் போட்டியில் இலங்கையின் பியூமால் சித்துவுக்கு இரண்டாவது இடம். தாய்லாந்தில் நேற்று நடைபெற்ற இருபத்தி மூன்றாவது மேன்ஹண்ட் இன்டர்நேஷனல் போட்டியில் இலங்கையின் பியூமால் சித்தும் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றார். இந்த போட்டியில் பிரான்ஸ் நாட்டின் வீரர் அட்டோனிஸ் ரெனோண்ட் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாய்லாந்தின் பெங்கோக்கில் நடைபெற்ற பதினெட்டாவது மேன்ஹண்ட் இன்டர்நேஷனல் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய முகமது வசீம் நான்காவது இடத்தை பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று சிஐடியில் ரணில், முடிவுக்காக காத்திருக்கும் பலர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருக்கின்றார். தரமற்ற மருந்துகளை நாட்டுக்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலிடம் இருந்து பெறப்படவுள்ள வாக்குமூலத்தின் முதன்மை நோக்கம் அப்போதைய அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பின் கீழ் எடுக்கப்பட்ட முடிவுகளின் வெளிப்படை தன்மையை ஆராய்வதாகும் என்று சிஐடி வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
மேலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலைவராக முடிவெடுக்கும் செயல்பாட்டில் ரணில் எவ்வாறு ஈடுபட்டார் என்பது தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பாக ஏற்கனவே பலர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றமை விசாரணைகளின் அடுத்த கட்டம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரணில் சிஐடியில் முன்னிலையாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் அவதானிகள் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். வெறும் வாய் சவடால்கள், ரெலோவுக்கு சுமந்திரன் பதிலடி. ரெலோவுக்கு பதில் கொடுக்கும் விதத்தில் நாம் வெறும் வாய் சவடால்களை விடவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இதனை எம் ஏ சுமந்திரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். அதில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாம் வெறும் வாய்ச்சவடால்கள் விடவில்லை. ஆரம்பத்திலிருந்தே நீங்களும் ஏற்றுக்கொண்ட கோட்பாட்டின்படி ஒழுக வேண்டும் என்றே கேட்டுக்கொள்கின்றோம். அதை விடுத்து எம்மை வீழ்த்துவதற்கு பொய்யாக கொள்கை கூட்டு என்று சொல்லி உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரித்ததாக காட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. இணங்கியபடி நடந்து கொண்டால் விட்டுக் கொடுப்புகளுக்கு இப்பொழுதும் இடமுண்டு என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆணவத்தை விடுத்து அரவணைப்பை தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை நெறிப்படுத்தும் தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதிச் சந்தர்ப்பத்தையும் கோட்டை விடுகிறது தமிழரசு கட்சி என செல்வம் அடைக்கலநாதன் தலைமையிலான ரெலோ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞன். கேகாலையில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரை நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை தெரணியகல சப்புமல் தோட்டத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சப்புமல் கந்த தோட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவரை இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரவனெல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கின்றார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞன் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முஸ்லிம் காங்கிரஸ் தமிழரசு கட்சி ஒப்பந்தம், சாணக்கியன் விளக்கம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என சொல்வது முற்று முழுவதுமான பொய்யான விடயமாகும் என தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் உரையாற்றியவர், நாங்கள் போட்டியிட்ட அனைத்து சபைகளிலும் தவிசாளர் பதவி எங்கள் கட்சிக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் சிறுபான்மையாக இருக்கும் ஓட்டமாவடி மற்றும் ஏறாவூர் ஆகிய இரண்டு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்கள் தான் தவிசாளரை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் கூறியதற்கு இணங்க மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றியடைந்திருக்கின்றார்கள். நாங்கள் சில சபைகளில் முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குச்சவெளி, மூதூர் போன்ற சபைகளிலேயே நாற்பது சதவீதமான தமிழர்களும் அறுபது சதவீதமான முஸ்லிம்களும் உள்ள மூதூர் சபையில் தமிழர் ஒருவரை தவிசாளராக srilanka முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றது. யாழ் மாநகர சபையில் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த பட்டியல் ஆசனத்தை முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினருக்கு வழங்கியதாக எங்களுடைய கட்சிக்கு வெளியில் இருப்பவர்கள் விமர்சித்திருக்கின்றனர். அதே நேரம் அறுபது சதவீதமான முஸ்லிம்கள் வாழும் மூதூர் சபையிலேயே தமிழர் ஒருவரை தவிசாளராக srilanka முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கிறது என தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து வெளியான தகவல். மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் முடிவு எடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் பிரபா ருவான் செனரத் இதனை அறிவித்திருக்கின்றார். எல்லை நிர்ணய செயல்முறை போன்ற தீர்க்கப்படாத சட்டம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களே இதற்கான காரணம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சவால்கள் போதுமான அளவு தீர்க்கப்பட்டு உள்ளூராட்சி சட்ட கட்டமைப்பு உறுதிப்படுத்தப்படும் வரை தேர்தல்கள் நடத்தப்படாது என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான எல்லை நிர்ணய அறிக்கையை சமர்ப்பித்து பின்னர் அதை நிராகரித்திருந்தார். இதன் விளைவாக அரசாங்கம் இப்பொழுது பழைய தேர்தல் முறைமைக்கு திரும்புவதையும் மாகாண சபைகளை எல்லை நிர்ணயம் செய்வதையும் பரிசீலித்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் பல கைதிகள் முறைகேடான வழியில் விடுவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னரான காலப்பகுதியில் மட்டும் நூற்றுக்கும் அதிகமான கைதிகள் முறைகேடான வழிகளில் சிறைச்சாலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நத்தார் தினத்தை முன்னிட்டு முன்னூற்றி முப்பத்தி இரண்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்திருக்கின்றார். எனினும் அன்றைய தினம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அதன் பிரகாரம் ஐம்பத்தி ஏழு கைதிகள் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு மேலதிகமாக விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அதேபோன்று கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுதலை செயற்பாட்டின் போது பதினொரு கைதிகள் மேலதிகமாக விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் தற்பொழுது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் வெசாக் தின பொது மன்னிப்பின் கீழ் முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகளை விடுதலை செய்ய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கீகாரம் வழங்கியிருந்தார். எனினும் அதற்கு மேலதிகமாக இருபத்தி ஆறு கைதிகள் ஜனாதிபதியின் ஒப்புதலின்றி விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
நான்கு அமைச்சுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். ஜனாதிபதியின் ஜெர்மனி விஜயத்தை முன்னிட்டு நான்கு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டெய்ர்மரின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத்தும் பங்கேற்றிருக்கின்றார். இந்த நிலையில் ஜனாதிபதியின் கீழுள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுடன் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழுள்ள வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு ஆகியவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதிலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதிலமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா பதிலமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.